விநாயகர் புராணம். விநாயகர் புராணத்தை இழிதகையர் கேட்டாலும் பாவங்கள் முற்றும் நீங்கப் பெற்று வானுலகப் பதவியை அடைவார்கள். நல்வழியினர் கேட்டாலோ சுயம்புவான கணேசரின் திருவடித் தாமரை நிழலை அடைவார்கள். விநாயகர் புராணம் முதலாவது உபாசனா காண்டம் ஐம்பத்து ஏழு. சக்களத்தி பெற்ற மைந்தன். ஒரு சமயம் கைலையங்கிரியில் சகல தேவர்களும் புடைசூழ கங்காதரனான சிவபெருமான் கொலு வீற்றிருக்கும் போது பார்வதி தேவி அவரிடம், நாதா, எல்லா பத்திரங்களையும் விட வன்னி பத்திரத்தில் மட்டும் நம் கணபதிக்கு அதிக விருப்பம் ஏற்பட்டது எதனால்? அதை அடியாளுக்குக் கூற வேண்டும் என்று கேட்டாள். உமையொரு பாங்கர் புன்னகை புரிந்த வண்ணம், தேவி, அந்தக் கதையைக் கூறுகிறேன் கேள் என்று சொல்ல ஆரம்பித்தார். ஒரு சமயம் பூலோகத்தை பிரியவிரதன் என்ற ஒரு மாமன்னன் அரசாண்டு வந்தான். அவன் வானகமும் வையகமும் போற்றும் வண்ணம் தான தர்மங்கள் பல செய்த வள்ளல். மற்றவரை மடக்கும் தோள் வலிமையும் நற்குணங்களும் நிறைந்து அறநெறி வழுவாமல் சீரும் சிறப்புமாக தம் சாம்ராஜ்யத்தை நிர்வகித்து வந்தான். அவனுக்கு கீர்த்தி என்றும் பிரபை என்றும் இரு மனைவிகள் இருந்தார்கள். அவ்விருவரில் இளைய மனைவியான பிரபை என்பவளிடத்திலேயே பிரியவிரதன் அதிக பிரியம் வைத்து அளவில்லாத மோகம் கொண்டும் பலவிதமான இன்பங்களையும் அவளிடமே அனுபவித்து அவளையே மிகவும் சிறப்பித்து வந்தான். ஆனால் அதற்காக மூத்த மனைவியான கீர்த்தி சிறிதும் உள்ளம் துவளாமல் தன் கற்பையே தனக்குரிய சிறந்த அணிகலனாகவும் பெருமையான கவசமாகவும் மதித்து கணவருக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகளில் சிறிதும் குறைவில்லாதபடி செய்து வாழ்ந்து வந்தாள். இந்நிலையில் இளையவளான பிரபையிடம் பிரியவிரதன் புதுமை புதுமையாக வேட்கையோடும் சுவாரஸ்யத்தோடும் நூதன காதற் கலைகளை நடத்தி வரும்போது அதன் விளைவாக பிரபைக்கு கர்ப்பம் தரித்து மதுபநாபன் என்ற ஒரு புத்திரன் பிறந்தான். அவன் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து தக்க பருவத்தில் பாஞ்சாலன் என்ற அரசனின் புதல்வியை திருமணம் செய்து கொண்டான். இதனால் இளையவள் பிரபை மிகவும் கர்வம் கொண்டு மூத்த சக்களத்தியான கீர்த்தியைச் சிறிதும் மதிக்காமல் ஒரு புழுவுக்குச் சமமாகக் கருதி அலட்சியமாகவும் ஏளனமாகவும் நடத்தலானாள். கற்பு என்னும் பாசத்தளையால் கட்டுண்ட கீர்த்தியோ இவ்வளவையும் சகித்துக் கொண்டு தன் கணவனுக்குச் செய்ய வேண்டிய பணிவிடைகளை மட்டும் சிறிதும் தவறாமல் மனம் கோணாமலும் தினந்தோறும் செய்து வந்தாள். ஒரு நாள் அரசன் இளையாளோடு தனித்திருந்து கூடி மகிழும் போது தன் கணவனுக்கு வழக்கமான பணிவிடை புரிவதற்காக கீர்த்தி அவனைத் தேடி இளையாளின் அந்தப்புரத்திற்கு வந்தாள். அவளைக் கண்டதும் இளையாளான பிரபை அதிக கோபமடைந்தவளாக தன் கணவனின் அணைப்பை விட்டு துள்ளி எழுந்து வந்து, இங்கே உன்னை யாரடி வரச் சொன்னது என்று எரிந்து விழுந்து கொண்டே கீர்த்தியை காலால் எட்டி உதைத்தாள். இதை கணவன் பிரியவிரதன் கண்டும் காணாதவனைப் போல் இருந்தான். கீர்த்தியின் மனம் இதனால் மிகவும் வேதனைப்பட்டது. இளையாள் தன்னை காலால் எட்டி உதைத்ததைக் கண்ட பிறகும் தன் கணவர் அவள் மேல் கொண்டுள்ள மோகத்தினால் அதை பற்றி ஒன்றும் விசாரிக்காமல் அந்நியரைப் போல் விரோதம் பாவிப்பதை நினைத்து மிகவும் உள்ளம் வெந்தாள். இத்தகைய கேவலமான நிலையில் உயிர் வாழ்ந்திருப்பதைக் காட்டிலும் உடலை வதைத்தோ நஞ்சுண்டோ மலையிலிருந்து குதித்தோ குளத்தில் விழுந்தோ உயிரை விட்டு விடுவதே மேல் என்றும் தீர்மானித்தாள். இந்த எண்ணத்துடன் அவள் உள்ளம் புழுங்கி உடல் கூசியவாறு அந்தக் கணமே அரண்மனையை விட்டு நீங்கி வெளியேறினாள். கண்களில் இருந்து நீர் பெருக மனம் போன வாக்கில் அவள் நடந்து கொண்டிருந்த போது அவளை நோக்கி புரோகிதன் ஒருத்தன் யாசகம் கேட்டுப் பெற வந்தான். அவள் படும் மனவேதனைகளை முகக்குறிப்பினால் அறிந்து கொண்ட அந்த புரோகிதன் அவள் வாயிலாக அவள் மனக்கவலையெல்லாம் கேட்டுத் தெரிந்து கொண்டான். மகாராணி, உன் உள்ளத்தைக் குடையும் துயரங்களையெல்லாம் மறந்துவிடு. எல்லா நன்மைகளையும் வரையாது அளிக்கவல்ல ஐங்கர விநாயகரை மனதாலும் வாக்காலும் மெய்யன்போடு பூஜை செய்து அவர் அருள் பெற்று எல்லா பாக்கியங்களையும் நீ விரைவில் அடைவாயாக. இளையாள் மோகத்திலிருக்கும் உன் கணவன் உன்னையும் நாடி உன்னிடமும் வசப்பட்டு இருப்பான் என்று கூறி அக்கணேசமூர்த்தியை வழிபாடு செய்யும் முறையையும் அவளிடம் கூறிச் சென்றான் அப்புரோகிதன். அதனால் கீர்த்தி புத்துணர்ச்சியும் உற்சாகமும் பெற்று மந்தார மரத்து நிழலில் வீற்றிருக்கும் விநாயகரை தோழிகள் கொண்டு வந்து கொடுக்கும் அருகு, திருமஞ்சனம் முதலான பொருட்களால் நாள்தோறும் பூஜை செய்து வந்தாள். ஒரு நாள் பூஜைக்குரிய அருகம்புல் தாதிகளுக்கு கிடைக்காமல் போய்விட்டது. அதனால் தாதிகள் என்ன செய்யலாம் என்று திகைத்து தங்களுக்கு எதிரில் ஒரு வன்னி மரம் இருப்பதைக் கண்டு அதன் இலையை பறித்து கொண்டு கீர்த்தியிடம் திரும்பி வந்து, மகாராணி, இன்று எங்கு தேடியும் அருகம்புல் கிடைக்கவில்லை. அதனால் பூஜை நிற்கக்கூடாதே என்று வன்னி பத்திரம் பறித்து கொண்டு வந்திருக்கிறோம். அது அர்ச்சனைக்கு உகந்ததா இல்லையா என்பதை பற்றி எங்களுக்கு ஒன்றும் தெரியாது. இருந்தாலும் இந்த வன்னி பத்திரத்தை கொண்டே இன்றைய பூஜையை நீங்கள் குறைவில்லாமல் முடித்துவிட வேண்டும் என்று கூறினார்கள். அதை கேட்ட கீர்த்தி மனம் வருந்தினாள். பிறகு வேறு வழியின்றி அந்த வன்னி இலைகளை அன்றைய தினம் விநாயகருக்கு பூஜை செய்து அர்ச்சனை செய்து பூஜித்தாள். அப்படி பூஜை செய்தும் அருகம்புல்லினால் அர்ச்சனை செய்யாத குறை நீங்குமாறு அன்ன ஆகாரமின்றி அன்று முழுவதும் பட்டினி கிடந்தாள். மறுநாள் விடியற்கால நேரத்தில் அவள் கனவிலே விநாயகப் பெருமான் காட்சி தந்து, பெண்ணே, அருகம்புல் கிடைக்காத காரணத்தால் வன்னி பத்திரம் கொண்டு நீ தூய்மையான பக்தியோடு அர்ச்சித்ததை நான் முழு மனதுடன் ஏற்றுக்கொள்கிறேன். அர்ச்சித்த வன்னி இலை இப்போது இருக்குமிடத்தை பார் என்றார். அவருடைய திருமுடி மீது தான் அர்ச்சித்த வன்னி இலைகளெல்லாம் இருப்பதைக் கண்டதும் கீர்த்தியின் கரு விழிகளிலிருந்து ஆனந்த கண்ணீர் பெருகி வழிந்தது. பெண்ணே, உன் உள்ளம் விரும்பும் வரத்தை கேள் என்றார் விநாயகர். கீர்த்தியோ அதை கேட்க வெட்கப்பட்டு கொண்டு ஓர் தூண் மறைவில் நாணத்தோடு ஒதுங்கினாள். அதனால் அவளுடைய விருப்பத்தை உணர்ந்த விநாயகர் புன் சிரிப்பு உதிர்த்து, உன் நாயகன் பிரியவிரதன் இன்று முதல் உன்னிடத்தில் மிகவும் பிரியம் வைத்திருப்பான். பொறாமையும் பேராசையும் பிடித்த உனது சக்களத்திக்கு தீராத நோய்கள் வந்து பிடித்து கொண்டு அவளை வாட்டி உருக்கும். இன்னும் ஒரு வருஷ காலத்திற்குள் உனக்கொரு மைந்தன் பிறப்பான். அவனுக்கு கிப்ரபிரசாதன் என்று பெயரிடு. அவனது நான்காம் வயதில் உன் சக்களத்தி விஷமிட்டு அவனை கொன்றுவிட முயற்சி செய்வாள். அதனால் உன் பாலகன் மூர்ச்சிப்பான். என்றாலும் கிருத்சமதருடைய உதவியால் உன் குமாரனின் விஷம் நீங்கி அவன் சுகமடைவான் என்று திருவாய் மலர்ந்து தம் திருவுருவை மறைத்தார். இவ்விதம் விக்கினராஜர் அவளுக்கு கனவில் கூறியதை தூக்கம் கலைந்து கண் விழித்ததும் கீர்த்தி நினைத்து கொண்டு இன்னும் அகம் மகிழ்ந்தாள். அந்த கணத்திலிருந்து எல்லா கவலைகளையும் தூரத் தள்ளிவிட்டு மிக்க மகிழ்ச்சியுடன் காலை கடன்களை முடித்து விநாயகமூர்த்தியையும் மீண்டும் பூஜிக்கலானாள். அதன் விளைவாக இளையாளான பிரபைக்கு வெட்பு நோய் உண்டாகி அதன் மூலம் பற்பல வியாதிகளெல்லாம் கிளம்பி அவளுடைய உடலை வாட்டி வதைக்கவே தன் அழகனைத்தையும் இழந்தாள். அதே சமயம் இடைவிடாமல் பிள்ளையார் பூஜை செய்யும் மகிமையால் மூத்தாளான கீர்த்தி புதுமையான தேஜஸும் பெருமகிழ்ச்சியினால் முகப்பொலிவும் உடல் பூரிப்பும் பெற்றுப் பேரழகுடன் மினுமினுத்தாள். எனவே அழகுப் பித்தனான பிரியவிரதன் நோயால் உருக்குலைந்த இளையாளிடம் வெறுப்புற்று மகாலட்சுமி போல் கண்கொள்ளா அழகுடன் வட்டமிடும் மூத்தாளான கீர்த்தியிடம் காதல் மிகக் கொண்டு அவளை நாடி வந்தான். அதன் பயனாக தம்பதிகளுக்கு ஓர் ஆண் குழந்தை பிறந்தது. அவனுக்கு கிப்ரப்ரசாதன் என்ற பெயரிட்டு மிகப் பிரியத்துடன் வளர்த்து வந்தார்கள். கிப்ரப்ரசாதனும் பாலசூரியனைப் போல் பிரகாசமாக வளர்ந்து வரலானான். அதைக் கண்ட இளையாளான பிரபை மிகவும் பொறாமை கொண்டு உள்ளூர மனம் வெதும்பினாள். மூத்தாள் மகனான கிப்ரப்ரசாதன் இன்னமும் உயிரோடு இருப்பானாகில் தன் குமாரனுக்கு எதிர்கால அரசுரிமைப் பட்டம் இல்லாமல் போகுமே என்று நினைத்து மனம் கொதித்தாள். எனவே சக்களத்தியின் பாலகனை ஒழித்துக் கட்ட என்ன செய்யலாம் என்று யோசிக்கலானாள். கிப்ரப்ரசாதனுக்கு நான்கு வயதிருக்கும்போது ஒரு நாள் யாருக்கும் தெரியாமல் அவன் சாப்பிடும் ஆகாரத்தில் கொடும் விஷத்தை மாற்றாந்தாயான பிரபை கலந்து விட்டாள். அதைச் சாப்பிட்ட ராஜகுமாரன் விஷம் தலைக்கேற மயங்கிக் கீழே விழுந்து விட்டான். அதைக் கண்டதும் தந்தை பிரியவிரதன் பதறிப்போய் அரண்மனை வைத்தியர்களையெல்லாம் அழைத்து வரச் செய்தான். ஆனால் அரை மணி மந்திர ஔஷதங்களினாலும் எல்லாவித பரிகாரங்களினாலும் எவ்வளவோ முயன்றும் குமாரனின் விஷத்தை இறக்கவோ மூர்ச்சை தெளியச் செய்யவோ முடியவில்லை. முன்பொரு தடவை தான் கண்ட கனவின்படி தன் மைந்தனை பிழைக்க வைக்க வல்லவர் கிருத்சமதர் ஒருவரே என்பதை நினைவுக்குக் கொண்டு வந்த கீர்த்தி அவனை வாரி எடுத்துக் கொண்டு கிருத்சமத முனிவரின் ஆசிரமத்தை நோக்கி விரைந்தோடினாள். ஆனால் பாதி வழி செல்லும் போதே குழந்தையின் ஆவி பிரிந்து விட்டது. அவனுடைய மூக்கு, நெஞ்சு, கை, கால் முதலியன அனைத்தையும் தொட்டுப் பார்த்தும் மைந்தன் கண்களில் மஞ்சளேறியிருப்பதைக் கண்டும் கீர்த்தி திகைத்தாள். அவளுடைய தாயுள்ளம் பதறித் துடித்தது. ஐயோ, என் அருந்தவ மகனே, என் நெஞ்சைச் சாம்பலாக்கிப் போய்விட்டாயே! இனி உன்னை எப்படிக் கொண்டு போய் தீயிலிட்டுச் சாம்பலாக்குவேன்? உன்னை நஞ்சிட்ட நீலி நீ சாவதைக் கண்டு ஆனந்தக் கண்ணீர் விடக்கூடாது என்பதற்காகவா நடுக்காட்டிற்கு வந்து உயிர் நீந்து உன் தாயை துயரக் கண்ணீரில் தள்ளிவிட்டுப் போனாய் என்று கீர்த்தி தன் மகனின் உயிரற்ற சடலத்தைப் பார்த்து பலவாறாகவும் புலம்பி அழுதாள். விநாயகப் பெருமானின் கிருபையினால் இவைகள் அனைத்தையும் ஞான திருஷ்டியின் மூலம் அறிந்த கிருச்சம முனிவர் தம் ஆசிரமத்தை விட்டு விரைந்து வந்து அழுது கொண்டிருக்கும் கீர்த்தியை அருள் கனிந்த பார்வையுடன் நோக்கி, பெண்ணே, கவலைப்படாதே. முன்பொரு தடவை நீ விநாயக மூர்த்தியை வன்னி பத்திரத்தால் பூஜை செய்திருக்கிறாய். அந்த பூஜையின் பலனை உன் புத்திரன் கையிலே தத்தம் செய்துவிடு. உடனே அவன் உயிர் பிழைத்தெழுவான் என்றாள். கீர்த்தியும் அவ்வாறே அந்த பலனை மைந்தனுக்கு தத்தம் செய்தாள். உடனே அப்பாலகன் தூக்கத்திலிருந்து கண்விழித்து எழுபவன் போல் உயிர் பெற்றெழுந்து கிருச்சமத முனிவருடைய திருவடிகளில் விழுந்து வணங்கி எழுந்தான். கீர்த்தியும் தன் மைந்தனோடு முனிவரை பலமுறை வலம் வந்து தொழுது, சுவாமி, வன்னி பத்திரத்தின் மகிமை தெரியாமலேயே அருகம்புல் கிடைக்காத காரணத்தினால் ஒரு நாள் அதை கொண்டு விநாயக மூர்த்தியை அர்ச்சித்து பூஜித்தேன். அதன் பயனாக விஷமுண்டு மாண்ட என் மகன் விஷம் நீங்கப் பெற்று உயிர் பெற்று எழுந்தான். அதனால் அவ்வன்னி பத்திரத்தின் மகிமையை கருணை கூர்ந்து எனக்கு கூறியருள வேண்டும் என்று வேண்டினாள். பெண்ணே, வன்னி பத்திரத்தின் மகிமையை எவ்வளவுதான் எடுத்துச் சொன்னாலும் அதற்கு அளவோ முடிவோ கிடையாது. அதன் மகிமையை நாரத முனிவர் தேவேந்திரனுக்கு உபதேசித்திருக்கிறார். அதனை உனக்கு இப்போது கூறுகிறேன் கேள் என்று முனிவர் ஆரம்பித்தார். விநாயகர் புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேளுங்கள். இந்த மனித பிறவி அடைய வேண்டிய பயன்களையெல்லாம் ஒருங்கே அடைந்தோம். ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நம.